அதிகாரத்திடம் பேசுவது அப்படின்றத விட அதிகாரத்தை பற்றிய உண்மையை பேசுபவர்கள் தான் சமூகத்துல வந்து ஒரு அதிர்வலை ஏற்படுத்துவாங்க. இது கவின் மரணத்தை பற்றி அப்படின்னு கோபி சுதாகர் வீடியோல எங்கேயா சொல்லியிருக்காங்க. எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்ல அப்படிங்கிற மாதிரி தாங்களே வந்து வாக்குமூலம் கொடுக்குறாங்க. நானும் உன் கம்யூனிட்டி தான்டா, நான் படிச்சு நீ வேலை பொழப்பு பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ என்னடா இந்த கம்யூனிட்டிக்கு ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
ம்.
சூத்திரர்களே, நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் சூத்திர இழிவு நீங்க வேண்டும் என்றால் அவர்கள் பஞ்சமை இழிவு நீங்க வேண்டும். அந்த பஞ்சமர் இழிவு நீங்காமல் உங்கள் சூத்திர இழிவு நீங்கிவிடும் என்று கனவு உலகத்தில் வாழாதீர்கள். கவின் வந்து நான் நிறைய பெண்கள்ட்ட பழகணும்னா கூட இருக்கட்டுமே, வெட்டுவியா நீ? அது உன் வேலையா?
ம்.
உனக்கு ஏன் அந்த அதிகாரத்தை கொடுத்தான்? அந்த சாதி வெறி எங்க இருந்து வருது? இந்த சாதி வெறியை கெத்துன்னு காட்டுற போக்கு இருக்குல்ல, அவங்கள கோமாளியா பார்க்க வைக்குது.
ம்.
பிரச்சனைனா போன் பான்னு அப்படின்னு வந்து ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோட போடுறதுல இருந்து குங்குமம், வெள்ளை சட்டை, ஜீன்ஸ் பேண்ட்டு, கட்டிங்கு எல்லாத்தையும் அதாவது பிரிச்சு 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 அவன் வீரன் சொல்றது, ஜெயிலுக்கு போறத கெத்தா சொல்றது.
ம். அக்யூரேட்டா போட்டிருந்தாங்க.
செகண்ட் பிளாக் செந்தில் வெளியே வர்றாரு, டேய் செகண்ட் பிளாக் செந்தில் வெளியே வந்தா தான்டா பாத்தீங்க, அவர் செகண்ட் ஹாஃப்ல என்ன பாத்தீங்களாடா. அப்ப இனிமேல் இந்த மாதிரி கேஸுக்கு கையெழுத்து போட போனா செகண்ட் பிளாக் செந்தில் சுதாகர் பண்ண காமெடி தான் ஞாபகம் வரும்.
ம்.
நைட்மேர், சிம்ம சொப்பனமாக இருக்குது. ஐயோ இது ஒரு நம்மளுக்கு ஒரு கெட்ட கனவு மாதிரி பண்ணிட்டான்டா. வடிவேல் ஜோக்கில் வரும்ல, இனிமேல் கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கும் போதெல்லாம் ஓ ஞாபகம் தான்டா வந்து போவோம் அப்படின்ற மாதிரி இனிமேல் இந்த மாதிரி கெத்து காட்டும் போதெல்லாம் கோபி சுதாகர் ஞாபகம் தான் வருது அப்படின்றனால.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் திரு Mathur Sathya அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கோபி சுதாகர் அவர்களுடைய சேனல் பரிதாபங்கள்ல கவின் அவர்களுடைய ஆணவ கொலையை மையப்படுத்தி ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ ரிலீஸ் ஆனதுல இருந்தே ஒரு பக்கம் வரவேற்பு கிடைச்சாலும் அதே அளவுக்கு எதிர்ப்புகளும் கிளம்பி இருந்தது. அந்த வகையில அஹ், சாதிய வன்முறையே இந்த வீடியோ வந்து தூண்டுற வகையில இருக்கு அப்படின்னு கோவை முக்குலத்தோர் வழக்கறிஞர் சங்கத்தை சேர்ந்த தனுஷ்கோடி அவர்கள் கோவை நகர காவல் ஆணையர்கிட்ட புகார் ஒண்ணு கொடுத்திருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்க.
அதனால பயங்கர சிரிப்பாக இருக்குது. அதற்கு முன்னாடி கோபி சுதாகர் அவர்களுக்கு ஒரு பெரிய பாராட்டுகள். நீங்கள் சொன்ன மாதிரி பெரிய ஆதரவு வந்தது.
ம்.
கீழே போய் கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா அத்தனை பேர் காசு டொனேட் பண்ணுறாங்க.
ம்.
அதாவது இந்த சங்கமம் படத்தில் வந்து அந்த பெர்ஃபார்மன்ஸ் முடிஞ்சோன்னே, அந்த மழைத்துளி பெர்ஃபார்மன்ஸ் முடிஞ்சோடனே மக்கள் வந்து சங்கிலி அறுத்து போடுவாங்க. அந்த மாதிரி கையில் இருக்கிற காசெல்லாம் இளைஞர்கள் வாரி இறைக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து சமூகத்தில் இருக்க ஒரு பிரச்சனையை இந்த அளவுக்கு வெளிப்படையாக பேசியிருக்காங்கன்றது பாராட்டுக்குரியது. நம்மளும் பாராட்டு தெரிவிச்சுக்கிறோம்.
ம்.
ஆனால் இது மட்டும் வந்திருந்தா அவங்க நல்லது செஞ்சிருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. இந்த மாதிரி ஜோக்கருங்க செய்கிற செயல்பாடுல இருந்தால் நம்மளுக்கு என்ன தெரியுது, அவங்க நிஜமாலுமே சரியான பாதையில் தான் போயிருக்காங்க.
ம்.
ஏன்னா அதிகாரத்திடம் பேசுவது அப்படின்றத விட அதிகாரத்தை பற்றிய உண்மையை பேசுபவர்கள் தான் சமூகத்தில் வந்து ஒரு அதிர்வலை ஏற்படுத்துவாங்க. அப்போ நீங்கள் வந்து எந்த எதிர்வினையும் வராமல் இந்த முக்குலத்தோர் வழக்கறிஞர் சங்கமா அதுல இருந்து ஒரு எதிர்வினை வரல அப்படின்னா நீங்கள் அவங்கள எந்த விதத்துலையும் பாதிக்கலன்னு அர்த்தம். அப்போ அதை பாதிச்சிருக்குன்னும் போது தான் கோபி சுதாகர் சரியான பாதையில சென்றிருக்காங்கன்னு தெரியுது.
ம்.
இப்போ வரும்போதே தெரியுது நீ ஊதவே வேணாம் அப்படிங்கிற மாதிரி எங்கேருந்து வந்து வழக்கு கொடுத்துருக்குறீங்க. அதாவது கொலை செய்தவர் எந்த சமூகம் அப்படின்னு தெரியும், அந்த சமூகத்தை சார்ந்த ஒரு வழக்கறிஞர் பிரிவு வச்சிருப்பீங்க, அதுலேருந்தே வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்க யார் சார்பாக செயல்படுறீங்க அப்படின்னு தெரியும்.
ம்.
ஜாதிய வன்முறையை தூண்டுறாங்களாம். இது எப்படி இருக்குது அப்படின்னா, ரிசர்வேஷன் இருக்கிறனால தான் ஜாதி வந்திருக்குது அப்படின்னு பேசுவாங்க. டேய், ஜாதி இருக்கிறனால தான்டா ரிசர்வேஷன் இருக்கு. சமுதாயத்துல ஜாதிய வன்முறை நடக்கிறதுனால தான் கோபி சுதாகர் வீடியோ போடுறாங்க. இதனால அது நடக்கல. அது மட்டும் இல்லாம அதுல வந்து சாதிய உணர்வை தூண்டுறாங்க.
ம்.
முதல்ல இது கவின் மரணத்தை பற்றி அப்படின்னு கோபி சுதாகர் வீடியோல எங்கேயா சொல்லியிருக்காங்களா?
இல்ல.
இல்ல. எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்ல அப்படிங்கிற மாதிரி தாங்களே வந்து வாக்குமூலம் கொடுக்குறாங்க. பாருங்க, நாங்க தெரியாம ஒரு கொலை பண்ணிட்டோங்க, அதை போய் இப்படி பெருசாக்குறாங்கன்ற மாதிரியான ஒரு வாக்குமூலம் தான் இது. நானே பார்த்துருக்கேன். போன வாரம் வந்து ஒரு யூடியூப் சேனல் இதே மாதிரி ஒரு பேட்டி கொடுத்தம்போது கீழே கமெண்ட்ஸ்ல உன உங்களுக்கு அவனை பத்தி என்னடா தெரியும், அவன் செஞ்சது தப்பா இருக்கலாம், ஆனா அவன் எவ்வளவு நல்லவன் தெரியுமா, அவன் கூட பழகி பார்த்திருக்கீங்களா, அவன் அதான் இந்த கோபி சுதாகர் வீடியோல ஒரு இன்ஃபுளுசர் கலாச்சிருப்பாங்க, அவன் எவ்வளவு பெரிய நேஷனல் அத்லெட் தெரியுமாடா அப்படின்னு அவர் மிமிக்ரி வேற பண்ணிருப்பாரு.
ம்.
அந்த மாதிரியான வாதங்கள் சமூக வலைதளம் ஃபுல்லா பரவி இருக்குது. இதெல்லாம் ஜாதி வெறி இல்லையா? ஒரு கொலைகாரனை நியாயப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி அவ்வளவு ரீல்ஸ் ஷார்ட்ஸ் அவன் ஒரு மாவீரனா சித்தரிச்சு கோபி சுதாகர் வந்து அவனை கலாய்க்கிறது, மிளகா பொடி அடிச்சுன்னு கலாய்க்கிறது காரணமே, கொலை நடந்து ரெண்டு நாள் ஃபுல்லா நம்ம மானங்காத்த வீரன், நம்ம வீட்டு பிள்ளைக்கு ஒண்ணுன்னா இப்படியா சும்மா இருக்க சும்மா இருக்க கூடாது அப்படின்னு இருக்கான்னு சொல்லி இந்த காடு வெட்டி படத்துல ஒரு டைலாக் வருது, ஆர் கே சுரேஷ் டைலாக், நாங்க பாலூட்டி சீராட்டி பிள்ளைய வளர்த்தோம், நீங்க வந்து தூக்கிட்டு போவீங்க, நாங்க பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா அப்படின்னு ஒரு பயங்கர எழுச்சி மிகு டைலாக் மாதிரி ஒரு டைலாக் ஆர் கே சுரேஷ் பேசுற டைலாக் ஆடியோவா போட்டு அவ்வளவு ஷார்ட்ஸ் அவனுக்கு போஸ்டர்லாம் அடிக்கிறாங்க, போஸ்ட் போடுறாங்க, நான் வந்து அந்த சமுதாயத்து மறவர் சமுதாயத்து வீரத்தை காட்ட அப்படின்னு போடுறாங்க இல்லையா,
ம். நிச்சயமா. ம். அந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்கு திடீர் ஹீரோ ஆயிட்டாரு சுர்ஜித்.
திடீர் ஹீரோ. ஆனா இப்ப அந்த எல்லா மக்களும் அப்படி கிடையாது. இந்த மாதிரி சில சங்கங்கள் தான் அந்த உணர்வை உருவாக்குறாங்க.
ம்.
உனக்கு ஒரு கொலைகாரனை நியாயப்படுத்தி நம்ம சமுதாயத்தோட அசோசியேட் பண்றானுங்களே, மறவர் சமுதாய வீரன் அப்படின்னு போடுறாங்களே போஸ்டரு, அது உனக்கு தெரியலையா? அது உன் சமுதாயத்துக்கு இழுக்க தெரியலையா? டேய், நம்ம சமுதாயத்துல இருந்து படிச்சு மேல போனவனை வந்து நீங்க போட்டு பாராட்டாம கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போறவனை பாராட்டுறீங்களடா, இது நம்ம சமுதாயத்துக்கு இழிவா தெரியலையாடான்னு உங்களுக்கு கோவம் வரல.
ம்.
ஒரு ஜாதி ஆணவ கொலை எப்படி நடக்குது? அந்த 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 வீடியோல கோபி என்ன சொல்றாருன்னா, நானும் உன் கம்யூனிட்டி தான்டா, சுதாகர்ட்ட பேசும்போது ஒரு டைலாக் சொல்றாரு, நானும் உன் கம்யூனிட்டி தான்டா, நான் படிச்சு நீ வேலை பொழப்பு பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ என்னடா இந்த கம்யூனிட்டிக்கு ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, நீ இந்த கம்யூனிட்டி.
ம். ஆமா.
கோபி சொல்ல வர காரியமே என்ன அப்படின்னா, எல்லா சமுதாயத்திலும் முற்போக்காக சிந்திப்பவர்கள் இருக்கிறாங்க, இல்ல அரசியலே எங்களுக்கு வேணாம்னு அவன் பொழப்ப பாக்குறவன் இருக்கிறான். ஆனா நீ என்ன பண்றனா, நீ ஒரு மைனாரிட்டி, இந்த சமுதாயத்துல நீ ஒரு சின்ன பாகம், ஆனா நீ தான் இந்த சமுதாயத்துக்கே பிரதிநிதி மாதிரி உன்னையே டிக்ளேர் பண்ணிக்கிட்டு இந்த சமுதாயம் என்றாலே தலித் மக்களுக்கு எதிராகத்தான் நிற்க வேண்டும், பிற சமுதாயத்தை வந்து ஒரு பகை உணர்வோட தான் பார்க்க வேண்டியிருக்கும், நாங்க வந்து இங்க இருந்து பிறந்திருக்கோம், அங்க இருந்து பிறந்திருக்கோம், சோழர் வம்சத்துல வந்திருக்கோம், பாண்டியர் வம்சத்துல வந்திருக்கோம்.
ம்.
நான் அதனாலதான் போராட்ட களத்துல பேசும்போது கூட திட்டினேன்.
முழுக்க முழுக்க இந்த இளைஞர்களுக்கு இவங்க ஊட்டுறது என்ன அப்படின்னா, நாங்க வரலாறு ஃபுல்லாவே வன்முறையாளர்கள், எவ்வளவோ போராட்ட வரலாறு இருக்கு, உரிமையை மீட்ட வரலாறு இருக்கு, படித்த வரலாறு இருக்கு, தடைகளை தாண்டிய வரலாறு இருக்கு, இந்த சமுதாயத்திலேருந்து எத்தனையோ பேர் வெற்றி பெற்றிருப்பாங்க. அதையெல்லாம் முன்னிலைப்படுத்தாம எங்க கிட்ட வந்துட்ட அப்படின்னா கழுத்து அறுத்துருவோம், சங்கு அறுத்துருவோம். முன்னணி இயக்குநர்கள், அதாவது நீங்க வந்து இந்த மோகன்ஜி போன்றவர்கள் இல்ல முத்தையா போன்றவர்கள், இப்படி வந்து நேராகவே சாதியை சொல்லி படம் எடுக்கிறவங்கள விட்டுறலாம்.
ம்.
முன்னணி இயக்குநர்கள் அப்படின்னு சொல்றவங்களே அவங்க படத்துல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இப்போ வந்து சண்டைக்கோழி படம் எடுத்துக்கோங்க, சண்டைக்கோழி டூ படம் எடுத்துக்கோங்க, அதுல அந்த லவ் ஸ்டோரியெல்லாம் தாண்டி என்ன சொல்றாங்கன்னா, எங்க ஊர்ல வந்து நாங்க வச்சிருந்தா சட்டம், வேல்கம்பு தான் பேசும், பா பாட்டு வருது, வீச்சருவா சாமி வேல்கம்பு பூமி.
ம்.
என்ன இருபத்தோராம் நூற்றாண்டுல வேல்கம்பு பூமின்னு பேசிட்டு இருக்கீங்களா, அசிங்கமா இல்லையா உங்களுக்கு? இதுதான் ஒரு பெருமையா? இதுதான் ஒரு மண்ணுக்கு பெருமையா? எங்க எங்க இதுல இருந்து ஒருத்தன் ஒரு பெரிய அதிகாரி ஆயிட்டான்ப்பா, ஐஏஎஸ் அதிகாரி ஆயிட்டான்ப்பா, எங்க கிராம மக்களுக்கு தண்ணி இல்லாம இருந்துச்சுப்பா, தண்ணியை கொண்டு வந்தாப்பா, கரண்ட்டை கொண்டு வந்தாப்பா, இது பெருமையா? இல்ல நீங்க வந்து பத்து அருவா எடுத்துட்டு வந்தீங்கன்னா நாங்க நூறு பேர் அருவாளோட நிற்போம், இந்த இந்த ஊருக்குள்ள எங்களை மீறி நீ உள்ள வர முடியாது, இது இது பெருமையா?
ம்.
ஒரு நாகரீக மனிதர்கள், நம்ம வந்து குகையில வாழ்ந்திருக்கோம், வேட்டையாடி வாழ்ந்திருக்கோம், அந்த கற்கால மனிதர்கள் போலவே நாங்க இருக்கிறோம், வேல்கம்போட தெரியும். ஏன் அவன் கன்னு ட்ரோன்னு போயிட்டான், தாக்குறதுனாலே அவன் கன்னு ட்ரோன்னு போயிட்டான், இன்னும் நீ வேல்கம்புன்னு பேசிக்கிட்டு இருக்கனா, ஒரு அழிக்கும் திறன்ல கூட நீ எவ்வளவு பின்னுக்கு இருக்கிற. இந்த இந்த சமுதாயத்துக்கு எப்படி வெறி விட்டுருக்காங்க பாருங்க. இது இந்த சமுதாயம் கிடையாதுங்க. இப்ப தலித் எதிர்ப்பு அப்படின்னு வரும்போது எல்லா இடைநிலை சாதிகளும் ஒண்ணு கூடுற மாதிரி ஒரு வலைப்பின்னலை உருவாக்கி வச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
இப்ப இந்த சுர்ஜித்துன்ற பையன் மறவர் சாதியை சேர்ந்த பையன். ஆனா வட மாவட்டங்கள்லாகட்டும் மேற்கு மாவட்டங்கள்லாகட்டும் அங்க இருக்கிற ஆதிக்க சாதியினர்லாம் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அந்த ஆதிக்க சாதி சங்கங்கள்.
ஆனா அந்த ஆதிக்க சாதி சங்கங்கள் ஏன் தலித் இன மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டேங்கிறாங்க?
ஆஹ் இது என்ன பிரச்சனை அப்படின்னா, இதுல ரெண்டு விஷயம் இருக்குதுங்க. மக்கள் தொகையில ஓபிசி எவ்வளவு இருக்காங்க? ஐம்பத்தி நாலு சதவீதம் இருக்கிறாங்க. ஐம்பத்தி நாலு சதவீதம் இருக்கிற ஓபிசி மக்களுக்கு இரண்டு சதவீதம் தான் சுப்ரீம் கோர்ட்ல பிரதிநிதித்துவம்.
ம்.
நீங்க ராகுல் காந்தி பேசுறாரு, பாராளுமன்றத்துல பேசுறாரு, இருக்கிற தொண்ணூறு செக்ரட்டரியில மூணு செக்ரட்டரி தான் ஓபிசி. அப்ப எங்கேயுமே ஓபிசிகள் பிரதிநிதித்துவப்படுத்தவே கிடையாது. சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ்ன்னு சொல்ற யூனியன் கவர்மெண்ட் வச்சிருக்கிற யூனிவர்சிட்டிஸ் எல்லாத்துலயும் பார்த்தீங்கன்னா டாப் ஃபிஃப்டீன் யூனிவர்சிட்டியில ஒரு ஓபிசி ப்ரொஃபஸர் கிடையாது. அதுக்கு திறமையானவங்க இல்லைன்றது கிடையாது, வஞ்சிக்கப்படுறாங்க. ஓபிசி மக்கள் வஞ்சிக்கப்படுறாங்க, எல்லா இடத்துலையும் வஞ்சிக்கப்படுறாங்க. ஆனா இப்ப இவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டா இந்த உரிமையெல்லாம் கேட்டுருவாங்களே, இந்த இடத்தெல்லாம் ஆக்கிரமிச்சிருவாங்களே, அதிகாரத்துல பங்கை வாங்கிடுவாங்கல்ல.
ம்.
அப்ப இவங்க பங்கை வாங்கக்கூடாது அப்படின்னா இவர்கள் பிரித்து வைக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு ஜாதி உணர்வோடு இருக்கணும். நம்மெல்லாம் ஒன்னா சேரணுங்கிற உணர்வு இருந்தா இந்த உரிமைகள்லாம் வாங்கிடலாம். இன்னொன்னு, இந்த ஜாதி ஜாதியா பிரிஞ்சிருந்தாலும் நீ ஜாதி உணர்வு மட்டும் இருக்கக்கூடாது, அதோட தலித் வெறுப்பு உணர்வும் இருக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அதோடய ஏன் ஊட்டி வளர்க்கப்படுறாங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டிலே நீங்க வந்து தருமபுரியில நக்சல் இயக்கங்கள் இருந்தது, டெல்டா பகுதியில் கம்யூனிஸ்ட் இயக்கம் இருந்தது, திருப்பூர் இந்த கார்மெண்ட் ஃபேக்டரி அது இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஆலைகள்ல கம்யூனிஸ்ட் யூனியன் இருந்தது.
ம்.
இப்போ இந்த இயக்கங்கள்லாம் முழு வலுவில் இருக்கும்போது இங்க இருக்கிறவங்களுக்கு என்ன பெரிய பிரச்சனையாக இருந்தது அப்படின்னா, எம்பிசி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்களும் தலித் மக்களும் ஒன்றாக சேர்ந்து முதலாளிகளையும் பண்ணையார்களையும் எதிர்த்தாங்க. அப்ப பாருங்க, ஜாதி உணர்வு கடந்து தலித்துகளோட ஒண்ணு சேரும்போது, தலித் மக்களோட ஒண்ணு சேரும்போது நிஜமான அதிகாரம் படைத்தவங்க யாரு, அவர்களை எதிர்த்து போராடி பல நன்மைகள் நடந்தது, சமூக மாற்றங்கள் நடந்தது.
ம்.
அப்ப இங்க அதிகாரத்துல இருப்பவர்களுக்கு இந்த ஒன்றிணைவு ஏற்படக்கூடாது. அப்ப அவன் ஜாதி உணர்வோடையே சேர்ந்து அவனுக்கு தலித் வெறுப்பையும் ஊட்ட வேண்டும் அப்படிங்கிறதுனாலதான் எல்லாத்தையும் உடைச்சு தலித்து வெறுப்போடையே அவங்க வளர்றாங்க. ராமதாஸ் அவர்கள் பாருங்க, தலித் அல்லாதோர் கூட்டமைப்பு அப்படின்னு ஒரு ஒண்ணு உருவாக்குறாரு. நீ சமூக நீதி கேட்கறன்னா ஏன் தலித்தை வெளியே வச்சுட்டு சமூக நீதி கேட்கிற?
ம்.
பெரியார் ரொம்ப தெளிவார் சொல்லுவாரு. ஒரு நாகப்பட்டினத்துல ஒரு மீட்டிங்ல சொல்றாரு பஞ்சமர்களை பற்றி. பஞ்சமர்னா இன்னைக்கு மொழியில வந்து தலித்.
ம்.
பஞ்சமர்களை பற்றி பேசினால் பார்ப்பனர்களுக்கு கோபம் வருவது என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் சூத்திரர்களுக்கு ஏன் கோபம் வருகிறது? சூத்திரர்களே, நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் சூத்திர இழிவு நீங்க வேண்டும் என்றால் அவர்கள் பஞ்சம இழிவு நீங்க வேண்டும்.
ம்.
அந்த பஞ்சமர் இழிவு நீங்காமல் உங்கள் சூத்திர இழிவு நீங்கிவிடும் என்று கனவு உலகத்தில் வாழாதீர்கள். உங்களுக்கு இந்த பார்ப்பனிய கட்டமைப்பிலிருந்து விடுதலை வேண்டும் என்றால் நீங்கள் அவர்களோடு சேர்ந்துதான் போராட வேண்டும் ஒழிய அவர்களை ஒடுக்கிவிட்டு போராடி வென்றுவிடலாம் என்று நினைக்காதீர்கள். பெரியார் தெளிவா சொல்றாரு. அப்ப இந்த ஒன்றிணைவு ஏற்படக்கூடாதுன்னு கான்ஸ்டன்டா பாத்தீங்கன்னா இதுக்கான வெறியை ஊட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒன்றும் இல்லை, சுப்பிரமணிய சாமின்னு ஒருத்தர் இருக்கார், பாஜக. அவருக்கு தமிழ்நாட்டுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. ஏதோ தமிழ்நாட்டில் பிறந்துட்டு இருந்து மட்டும்தான். அவரும் முழுக்க முழுக்க மகாராஷ்டிராவில் பாம்பேல வளர்ந்தவர். பெரிய பொருளியல் அறிஞர்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் பிரதான அடையாளம் என்ன, ஒரு சங்கி, இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் சாதி ரீதியாகவும் பேசிக்கிட்டே தான் இருப்பார். அவர் ஒரு பார்ப்பன குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் வந்து இங்கே இடைநிலை சாதி எதுவும் கிடையாது. ஆனால் இருபது வருஷமா முத்துராமலிங்க தேவர் பேரை ஏர்போர்ட்டுக்கு வைக்கணும்னு கேட்டுக்கிட்டே இருக்காரு. உனக்கு என்ன, முத்துராமலிங்க தேவர் நல்லவரா கெட்டவரா கேள்விக்குள்ளாம் போவானா? முத்துராமலிங்க தேவர் பேரை ஏர்போர்ட்டுக்கு வைக்கணுன்ற கோரிக்கை ஏன் நீ வச்சுக்கிட்டு இருக்க? அப்போ உனக்கு என்ன இருக்கு?
ஏன், என்ன காரணம்? ம்.
மோடி அவர்கள் வராரு, இங்க தமிழ்நாட்டுக்கு வராரு. தேவேந்திர குல வெள்ளாளர் மக்கள்கிட்ட போயிட்டு நான் நரேந்திரா, நீங்க தேவேந்திரா அப்படின்னு பேசுறாரு. எப்படி நீங்க வந்து சாதி ரீதியாக ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் போய் அணி திரட்டுறீங்க? மேல்பாதியில வன்னியர் மக்களுக்கும் ஆதிதிராவிடர் மக்களுக்கும் பிரச்சனை என்னன்னா, ஆதிதிராவிடர் மக்களை உள்ள விட மாட்டாங்க. அங்க வழக்கறிஞர் பாலு அப்படின்றவர் யாரு? அவர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் சமூக நீதி பிரிவை சேர்ந்தவர். சமூக நீதி பிரிவுன்னு சேர்ந்தவர். அவர் போயிட்டு மேல்பாதியில சொல்றாரு, அந்த மக்களை உள்ள விடக்கூடாது, என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம், எந்த கோர்ட்ல வேணாலும் நான் போய் வாதாடுறேன், நீங்க உறுதியா இருங்கன்னு யாரு அங்க இருக்கிற வன்னியர் சாதி மக்கள்கிட்ட சொல்றாரு. எந்த நீதிமன்றமும் கூப்பிட்டு அவரை வந்து என்ன வழக்கறிஞரா இருந்துட்டு அரசியலமைப்பு சாசனத்துக்கு எதிராக பேசுறீங்க? ஏன்னா ஒரு மக்களை உள்ள விடக்கூடாதுன்றது தீண்டாமை.
ம்.
தீண்டாமை ஒரு கொடுங்குற்றம். தீண்டாமை அரசியலமைப்பு சாசனத்தின் நீதிக்கே அறத்துக்கே எதிரானது. அப்பதான் நீதிமன்றம் கூட்டு கேட்கணும், ஒரு பார் கவுன்சில் கூட்டு கேட்கணும். ஏன் கேட்கறது இல்ல? ஏன் கேட்கறது இல்லைன்னா இந்த மக்களை இப்படியே வைத்திருந்தால்தான் எங்களுக்கு எல்லா லாபமும். ஒன்றும் இல்லை. இப்போ நிறைய பேர் பேசும்போது சொல்லுவாங்க, பார்ப்பனர்கள் இல்லை உயர் சாதியினர் ஆணவ படுகொலை பண்றாங்களா? அவங்க ஏன் பண்றதில்ல? இடைநிலை சாதி தான் பண்றாங்கன்னு சொல்றாங்க இல்லையா? ஆனா அதோட உள்ளர்த்தம் என்ன அப்படின்னா, அதற்கு மேல இருப்பவர்கள் பொது பிரிவினராக இருப்பவங்க, அவங்க ஆணவ படுகொலை பண்ண தேவையில்லை. அதை விட பெரிய அதிகாரம் இருக்கிறது அவர்களுக்கு. அவர்கள் கையில் நீதித்துறையில் பேனாவாக இருக்கிறது.
ம்.
இப்போ சந்திரசூதுங்கிற ஒருவர் ஒரு உயர் சாதியில் பிறந்தவர், ஒரே கையெழுத்தில் ஆர்டிகல் த்ரீ செவன்டி அப்படிங்கிறத தூக்கி காஷ்மீர்ல பல படுகொலைகளை நிகழ்த்துறதுக்கு காரணமாகலாம்.
நிச்சயமா.
நீ டேய் அவன்கிட்ட நூறு பேரை கொல்றதுக்கு அதிகாரம் இருக்குடா, உன்கிட்ட ஒருத்தனை கொல்றதுக்கு கத்தியை கொடுத்துட்டு வேடிக்கை பார்க்கறான்டா அப்படிங்கறத இவர்கள் புரிந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதுல தான் இந்த வெறி ஊட்டப்பட்டுக்கிட்டே இருக்கு. அது புரிந்தோ புரியாமலோ இல்ல ஒரு சிறு குறுகிய காலத்துல நம்மளுக்கு வந்து லாபம் வருதோ அப்படின்னு இயங்கிட்டு இருக்கிறது தான் இந்த மாதிரியான வழக்கறிஞர்கள்.
சரி, இப்ப நம்ம எந்த விஷயத்திலயும் தலையிடாத வரைக்கும் எல்லாருக்கும் எல்லாரும் நல்லவங்களா தான் தெரிவாங்க. அந்த நிலையில இது வரைக்கும் எந்த வீடியோக்கும் இந்த அளவுக்கு கோபி சுதாகருக்கு எதிர்ப்பு வந்ததே கிடையாது. ஆனா இந்த வீடியோக்கு வந்த எதிர்ப்புகள் வந்து பயங்கரமா இருக்கு. அதுல ஒரு விதமா நீங்க மட்டும் என்ன ஒழுங்கா கிரவுட் ஃபண்டிங் ஸ்கேம் பண்ணலையா, ஆறு கோடி திருடலையா மக்கள் கிட்ட இருந்து, படம் எடுக்கிறேன்னு சொன்னீங்களே எடுத்துட்டீங்களாடா அப்படின்னு ஏகப்பட்ட நெகட்டிவ் கமெண்ட்ஸா இருக்கட்டும், ட்ரோல் பண்ணதா இருக்கட்டும், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ம் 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 அதாவது இந்த விஷயத்துக்கும் அந்த விஷயத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றது ஒண்ணு.
ஒண்ணுமே இல்லை.
இன்னொன்னு, ஒரு ஆணவ படுகொலையும் ஒரு மோசடியும் ஒண்ணா.
ம்.
உங்கள்கிட்ட நான் ஒரு லட்ச ரூபா திருடுங்கிறது குற்றம் தான். ஆனா இவர் வந்து என்னைய வந்து ஆணவ படுகொலை பண்ணிட்டாருன்னா அது அதை விட பெரிய குற்றம்.
ம்.
இது வந்து இன்னொன்னு, ஒரு மோசடி அப்படிங்கிறது நான் வந்து கோபி சுதாகர் பண்ணாங்களா பண்ணலையா அந்த விவரங்களுக்குள்ள போக விரும்பல. அந்த விவரங்களை பத்தி எனக்கு தெரியவும் தெரியாது. அதை விசாரிக்க வேண்டியது போலீஸு இல்லை வந்து ஐ இன்கம் டேக்ஸோட வேலை, அது நம்ம வேலை கிடையாது. ஆனாலும் இது ஒரு இண்டிவிஜுவல் குற்றம். இப்போ நான் உங்கள்கிட்ட பண மோசடி பண்றேன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கும் எனக்குமான தனி மனித பிரச்சனை.
ம்.
ஆனா என் சாதியை சொல்லி ஒருத்தர் என்னைய கொலை பண்றாரு அப்படின்னா அது ஒரு சமூக பிரச்சனை. அப்ப சமூக பிரச்சனையை கொண்டு வந்துட்டு இண்டிவிஜுவல் பிரச்சனையை வச்சு ஈக்குவேட் பண்ணி கேன்சல் பண்ண முடியாது. இன்னொன்னு, இங்க வந்து தலித் மக்கள் தீண்டத்தகாதவர்களா வைத்திருக்கிறாங்க அப்படின்றத தாண்டி அவர்களுக்கு ஆதரவாக நிற்பவர்களையும் அப்படிதான் இந்த சமூகம் பார்க்க வைக்கணும் அப்படிங்கிறதான் இதோடது.
ம்.
ஏன்னா நீங்க கோல் போஸ்ட்டை ஷிஃப்ட் பண்றதுன்னு சொல்லுவாங்க. இதுதான் கோல்னு சொன்னா அதை நீங்க கோல் அடிச்சிட்டீங்கன்னா இல்ல இல்ல தள்ளி வச்சுட்டோம் அப்படின்றது.
அந்த முறை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கவின் அவர்கள் அந்த பொண்ணை வந்து லவ் பண்ணவே இல்லைன்னு ஒரு ஃபே ஃபேக் நியூஸை வந்து அந்த பொண்ணு அவரை லவ் பண்ணலன்னு ஃபேக் நியூஸை பரப்புனாங்க.
ம்.
அது ரெண்டு வாரமா இப்போ ரெண்டு நாளாக விவாதங்கள் போய் நிரூபணம் ஆயிடுச்சு அப்படின்னோடனே கவின் வந்து மற்ற பெண்களோட இருந்த புகைப்படங்கள்லாம் எடுத்து போட்டுட்டு அவரே பாருங்க எத்தனை பெண்களின் வாழ்க்கையை சீரழிச்சிருக்காரு. யாராவது அந்த பெண்கள் வந்து என் வாழ்க்கையை சீரழிச்சாங்கன்னு சொன்னாங்களா?
இல்ல.
ஒரு சிட்டியில இருக்கவங்களுக்கு சாதாரணமா தெரியும் அவர் அந்த பெண்களோட நட்புறவாக இருந்திருக்கிறாரு. அந்த பெண்கள் அவர் மீது அவ்வளவு நம்பிக்கையை வச்சிருக்கிறாங்க. ஒரு பெண்கள் ப பல பெண்கள் அவரோட அவ்வளோ நட்புறவா போட்டோ எடுக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்னா அவர் ஒரு நம்பகத்தன்மையான நண்ப நண்பனா இருந்திருக்காரு. அதை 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 கூட கொச்சையாக பார்த்து ஒரு பிரச்சாரத்தை செய்தார்கள். அப்புறம் அவர் ஸ்டாக்கிங் செய்தார், அது செய்தார், இது செய்தார்னு எல்லா வதந்தியும் பரப்புனாங்க. இது இங்க எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா திருப்பி இப்ப கோபி சுதாகர் வந்து இந்த இந்த திசை திருப்பினோன்னு என்ன பண்ணுவாங்க, இல்ல இல்ல கோபி சுதாகர் நல்லவங்க தானே ப்ரூவ் பண்றதுக்கு பாதி பேர் போவாங்க.
ம். ம்.
அதே போல இல்ல கவின் இதெல்லாம் செய்யவில்லைன்னு ப்ரூவ் பண்ண போவாங்க. நம்ம என்ன சொல்றோம்னா இதில் திசை திரும்பாதீர்கள், இது ஒரு உங்கள் கவனத்தை சிதறடிப்பதற்கான முயற்சி. இது எல்லாமே ஒரு சாக்குங்க. அதாவது தலித் இளைஞர்கள் ஒரு பெண்ணை காதலிக்கணுன்ற அவசியம் கூட கிடையாது. கோகுல்ராஜ் சுவாதி வழக்குல அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. அவங்க மத்தியில காதல் இருந்தா நட்பு இருந்தா யாருக்கும் தெரியாது.
தெரியும்.
நீங்க சரி நட்பு அதை தாண்டி பார்த்தாலே ஆணவ படுகொலை பண்றதுக்குன்னு இருக்குங்க. ஒரு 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 உதாரணம் சொன்னேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல சுந்தூர் அப்படிங்கிற ஆந்திராவை சேர்ந்த கிராமத்துல ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. சினிமா தேட்டர் வாசல்ல பயங்கர கூட்டம், அலமோதல், எல்லாரும் உள்ள போறாங்க. நீங்க கூட்ட நெரிசல் எப்படி இருக்கும் தெரியும். அதில் ஒரு தலித் இளைஞரின் தோள்பட்டை ஒரு ஆதிக்க சாதி பெண்ணின் கையை தட்டி விட்டது, பட்டுருச்சு.
ம்.
அவர் கையை பிடிச்சி இழுக்கிறன்றது கூட குற்றச்சாட்டு இல்ல, உரசிருச்சு அப்படின்றதான் குற்றச்சாட்டு.
ம்.
இது ஒரு குற்றச்சாட்டு அப்படிங்கிறதே ஒரு பெரிய அவலம். இதை குற்றச்சாட்டாக வைத்து அன்றைக்கு இரவே எட்டு தலித் இளைஞர்கள் கொல்லப்பட்டார்கள். அப்ப உண்மையா நடந்த சம்பவம்.
இது உண்மையா நடந்த சம்பவம்.
அப்ப இங்க தலித் இளைஞர்கள் காதலிக்கணும், அவன் அவர்களோட உடல் உறவு அதெல்லாம் தேவையே கிடையாது. வெறும் உரசு இருக்குன்ற ஒரு குற்றச்சாட்டு போதும். சரி, உரசுனது அப்படிங்கிறது ஒரு கான்டாக்ட் இருக்கு இல்லையா? பத்தானி தோலான்னு சொல்லிட்டு பீகார்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அது நிலப்பிரச்சனை. தலித் மக்கள் இது எங்களுக்கான நிலம், நீங்க பண்ணையாருங்கனால இந்த நிலத்தை ஆக்கிரமிச்சுக்க முடியாது, எங்களுக்கு எங்க உரிமையெல்லாம் தெரிஞ்சிருச்சு, இனிமேலும் நீங்க எங்களை ஆதிக்கம் செலுத்த முடியாதுன்னு போராடுறாங்க. ஆனால் இந்த பிரச்சனையை நிலப்பிரச்சனை அப்படின்னு சொல்லாம அங்க உள்ளூர்ல இருக்கிற பத்திரிகைகள்ல தலித் சாதியினர் வாக்குவாதம் பண்ணும்போது ஆபாசமான சைகைகளை ஆதிக்க சாதி பெண்களிடம் காட்டினார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுல இருபத்தோரு தலித் மக்கள் இரவோடு இரவாக கொல்லப்பட்டார்கள். இருபத்தொன்னு.
ஆனா இத பத்தி எந்த மீடியாவும் பேசல.
இப்ப இப்ப நம்மளுக்கு எல்லாம் புத்தகமா தான் தெரியுதோ இல்லையா, அன்னைக்கு நேஷனல் மீடியாலாம் மௌனமா தான் இருந்துச்சு. இதை விட கொடூரமா சொல்றேன், பார்வையாளர்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கலாம், உங்களுக்கும் கஷ்டமா இருக்கலாம். கயர்லாஞ்சி படுகொலைன்னு நீங்க தேடி பாருங்க.
மகாராஷ்டிராவில் கைர்லாஞ்சிங்கிற ஒரு கிராமத்தில் இதே போல் அந்த கிராமத்தில் அந்த தலித் குடும்பம் வந்து ஓரளவுக்கு படித்த குடும்பம், அவங்களோட உரிமைக்கு நிற்கிற குடும்பம். அவங்க ஒரு ஆதிக்க சாதியினர் மேலே போய் கம்ப்ளைண்ட் தராங்க, எங்கள் நிலத்தை இவர்கள் ஆக்கிரமித்து கொண்டார்கள் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் தராங்க. அந்த ஆதிக்க சாதி கும்பல் வந்து இவங்களை வா வழக்கை வாபஸ் வாங்கன்னு கேட்குது. இவங்க சொல்லிடுறாங்க, உறுதியாக நாங்கள் வாங்க முடியாது, இது எங்கள் உரிமைன்னு சொல்கிறாங்க. அங்கே இது ரொம்ப கனமாக இருக்கும், ஆனால் இது தெ இது மக்கள் தெரிஞ்சுக்கணுன்றதை சொல்கிறேன்.
ம்.
அந்த அம்மா அந்த பொண்ணு ரெண்டு பேரும் தவறான வழியில் இருக்கிறார்கள், அந்த ஊரில் இருக்கும் ஆண்களை காம இச்சைக்கு இழுத்து செல்கிறார்கள் ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி அவர்கள் இருவரையும் நிர்வாணப்படுத்தி நடு ரோட்டில் கிராமமே பார்க்க ஒரு ஒரு அரை நாள் சுற்றி வர வச்சு எழுபது ஆண்கள் எல்லோரும் பார்க்கும் விதம் அவர்களை கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்து அரை நாள் அவர்களை எல்லா பொருட்களையும் கொண்டு சித்திரவதை செய்து பிணமாக்கி சாக்கடையில் தூக்கி போட்டு போனாங்க. ஒரு குற்றச்சாட்டு, ஒரு வதந்தி. அப்ப நீங்க வந்து கோபி சுதாகர் வந்து ஃப்ராடு பண்ணிட்டாரு, கவின் வந்து பல பெண்களோட இருந்தாருன்னு ஏதோதோ குற்றச்சாட்டுகள்லாம் இது பண்றீங்களே, இதெல்லாம் ஒரு சாக்குடா.
ம்.
இது இல்லைன்னா இன்னொரு சாக்கை வச்சுக்கிட்டு அவன் வெட்டுவான். அப்ப நீங்க கேள்விக்குட்படுத்த வேண்டியது அந்த சாதி வெறிய.
ம்.
எப்படி சரி எல்லாமே சரியா கூட இருக்கட்டும், கவின் வந்து நான் நிறைய பெண்கள்ட்ட பழகணும்னா கூட இருக்கட்டுமே, வெட்டுவியா நீ? அது உன் வேலையா?
ம்.
உனக்கு ஏன் அந்த அதிகாரத்தை கொடுத்தான்? அந்த சாதி வெறி எங்க இருந்து வருது? நீ போய் உன் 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 வீட்டில் இருக்கிற பசங்க எல்லாத்தையும் ஃபேஸ்புக்கில் என்ன போட்டோ போடுறான்னு பார்த்து போய் வெட்டிக்கிட்டு இருக்கியா நீ? எல்லாரும் வெட்ட ஆரம்பிக்கலாமா அப்படி? நீ யார் யார் கூட போட்டோ போடுற?
ம்.
நாலு வருஷமா அருவாளோட அருவாளோட போட்டோ போட்டுக்கிட்டு இருக்கிய. ஒரு மிருகம் மாதிரி, மனித மிருகம் மாதிரி போட்டோ போட்டுருந்துருக்கான் அவன். வந்து அருவாளோட விரைவில்னு போடுறான் போட்டோ.
இல்ல சார், இத பார்த்தா இவங்களுக்கு வன்முறையை தூண்டுற விதமா இல்லையா?
அதான் இதெல்லாம் எதுவுமே வன்முறையை தூண்டும் விதமா இல்ல, இதெல்லாம் இவனுக்கு குற்றமா தெரியல. ஏங்க, ஒரு வீட்டுல அம்மாவும் அப்பாவும் போலீஸ், பையன் அருவாக்கம் போட போட்டோ போட்டிருக்கான், அறிவு வேணா?
ம்.
இல்ல அந்த போலீஸ்காரங்களோட வேலை பார்த்த போலீஸ்காரங்களுக்கு அறிவு வேணா? ஏ உன் பையன் வந்து இப்படி, அதாவது எங்கேயாவது பானிபூரி தின்னுக்கிட்டு இருந்தா, ஒரு பொண்ணோட நின்று பானிபூரி தின்னுட்டு இருந்தா கூட வேலை பார்க்குறவன் வந்து ஃபோன் பண்ணி உடனே சொல்லுவான், ஏ அவன் உன் பையன் வந்து ஒரு பொண்ணோட பானிபூரி தின்னுட்டு இருக்கான்.
ம்.
பானிபூரி தின்னுட்டு இருக்கவனுக்கு ஃபோன் பண்ணி போட்டு கொடுக்குற இவனுங்க கூட வேலை பார்க்குறவனுங்க சொந்தக்காரனுங்க, பையன் வந்து நெதம் அருவா கம்போட போட்டோ போடுறான், நெதம் சாதி வெறியை தூண்டுற மாதிரி போஸ்ட் போடுறான், இதை சொல்லியிருக்க மாட்டாங்களா?
கேட்டா அதை கெத்துன்னு வேற சொல்றாங்களே சார்.
ஆமா, இது என்ன அப்படின்னா அம்மா அப்பாட்ட சொல்லியிருக்க மாட்டாங்கன்றது இல்ல, அம்மா அப்பா தான் இதை ரசிக்கிறாங்களே. அம்மா அப்பா பா நம்ம வந்து போலீஸா இருக்கோம், பையன் அதுக்கு மேல போய் ஒரு காவலனா இருக்கான் அப்படின்ற இது வந்து கெத்து. முதல்ல அதை காலி செய்யுது. கோபி சுதாகரோட வீடியோ சாதி வெறியை காலி பண்றதை விட இந்த சாதி வெறியை கெத்துன்னு காட்டுற போக்கு இருக்குல்ல, அவங்கள கோமாளியா பார்க்க வைக்குது.
ம்.
அதுதான் அவங்களுக்கு இன்னுமே வந்து, ஏன்னா நீங்க சாதி வெறியை இப்ப நான் வந்து ஆவேசமா பேசுற மாதிரி சாதி வெறியை குற்றமா பேசிட்டேன் அப்படின்னா, நீ அது உனக்கு குற்றம்டா, எங்களுக்கு அதான்டா வீரம்னு அவனால பேச முடியும். அப்படி அந்த வீரம் பேசவே முடியாதுன்ற காலி பண்றாங்க.
உண்மை உண்மை.
நாளைக்கு இந்த மாதிரி ரீல்ஸ் போட்டா எல்லாரும் சிரிச்சு போடுவாங்க, கீழே வந்து கோமாளின்னு கமெண்ட் பண்ணுவானுங்க, இல்ல அதை ஷேர் பண்ணி அவன் வந்து அதை வந்து எள்ளி நகையாடுவான். இன்ன வரைக்கும் இந்த ஜிம் பாய் அப்படின்னு சொல்லிக்கிறவங்கள ரீல்ஸ் போட்டு கலாய்க்கிறது அப்படின்னு இருக்கு. அந்த மாதிரி நான் ஜிம் பாய்ஸை தப்புன்னு சொல்ல, நான் என்னங்கிறேன்னா எல்லா தரப்பினர் யாரெல்லாம் எது எதுன்னு கெத்துன்னு காட்டுறாங்களோ அவங்களெல்லாம் வந்து ரீல்ஸ் போட்டு கலாய்க்கிற முறை இருக்குது அப்படின்னு இருக்கும்போது இந்த பைக் இப்போ டிடிஎஃப் வாசன் மாதிரி பைக்ல வித்த காட்டுறதா கோபி சுதாகர் கலாய்ச்சிருக்காங்க, நிறைய பேர் அதை கலாய்க்கிறாங்க.
ம்.
அதே போல நாளைக்கு சாதி வெறியர்களையும் கலாய்க்கிற ஒரு போக்கு வந்துடும். ஐயையோ இன்ன வரைக்கும் நம்ம ரீல்ஸ் போட்டா கெத்து இல்லை விமர்சிப்பாங்கடா, இனிமேலும் ரொம்ப ஊருக்குள்ளேயே நடமாட முடியாத அளவுக்கு அசிங்கப்படுத்துவானுங்கடா, எங்க போ அந்த பயம்தான் இவ்வளவு வேலையும் பார்க்குது.
ம். அந்த பயம் தான் இவ்வளவு வேலையும் பார்க்க வைக்குதா?
எங்களுக்கான சமூக அங்கீகாரத்தை இது இது ரத்து செய்யுது. நாளைக்கு வந்து எவனாச்சும் இந்த மாதிரி வந்து ரீல்ஸ் போட்டானா அவனுக்கு ஃபர்ஸ்ட் என்ன ஞாபகம் வரும்? ஐயோ. ஏன்னா இது வந்து அவங்க வந்து ஒரு ஒரு விஷயத்தை மட்டும் கலாய்க்கல, ரொம்ப நுட்பமாக பேனர் அடிப்பதுலேருந்து பிரச்சனைனா ஃபோன் பான்னு அப்படின்னு வந்து ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோட போடுறதுலேருந்து குங்குமம், வெள்ளை சட்டை, ஜீன்ஸ் பேண்ட்டு, கட்டிங்கு எல்லாத்தையும் அதாவது பிரிச்சு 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 அவன் வீரன் சொல்றது, அவன் வரலாறுங்கிறது, டே அவங்க அப்பா வந்து பஸ் ஸ்டாண்ட் வாசல்ல பொறிக்கல்ல வித்துக்கிட்டு இருந்தாருடா, அவருக்கு என்னடா வரலாறு இருக்கு அப்படின்னு வரலாறை வந்து இவங்க மாத்தி அமைச்சு சொல்றது, ஜெயிலுக்கு போறத கெத்தா சொல்றது, செகண்ட் பிளாக் செந்தில் வெளியே வர்றாரு, டே செகண்ட் பிளாக் செந்தில் வெளியே வந்தா தான்டா பாத்தீங்க, அவர் செகண்ட் ஹாஃப்ல என்ன பாத்தீங்களாடா அப்படின்னு அந்த ஜெயிலுக்கு போறத கெத்து.
ம். அக்யூரேட்டா போட்டிருந்தாங்க.
ஏன்னா இன்னைக்கு நிறைய பசங்க ரீல்ஸ் பாத்தீங்கன்னா சாதாரணமா இருக்கிறானுங்க, அவனுங்களுக்குன்னு ஒன்றும் கிடையாது, அம்மா அப்பா சம்பாரிச்சு வச்சிருக்காங்க, அதுல செயின்லாம் வாங்கி போட்டு கார்ல இருந்து இறங்குறது, நடக்கும்போது செருப்பு வந்து தரையில தேக்கிறதெல்லாம் ஜூம் பண்ணி ரீல்ஸை போட்டு திருவிழா போது போய் ஏதாவது பிரச்சனை பண்றது, திருவிழா போது பிரச்சனை பண்றத தான் கேஸ் வாங்குறது ரொம்ப ஈஸியான வழி. ஏன்னா போலீஸ் அங்கேயே இருக்கும், ப்ரொடெக்ஷன் போலீஸ் போட்டுருப்பாங்க, உடனே போட்டு கேஸ் போட்டுருவாங்க.
ம்.
இந்த கேஸை கையெழுத்து போட ஜெயிலுக்கு போறத ரீல்ஸ் போடுறானுங்க கெத்தா. அப்ப இனிமேல் இந்த மாதிரி கேஸுக்கு கையெழுத்து போட போனா செகண்ட் பிளாக் செந்தில்னு சுதாகர் பண்ண காமெடி தான் ஞாபகம் வரும்.
ம்.
அப்ப அதுதான் இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. இவங்களுக்கு வந்து ஒரு நைட்மேர், சிம்ம சொப்பனமாக இருக்குது. ஐயோ இது ஒரு நம்மளுக்கு ஒரு கெட்ட கனவு மாதிரி பண்ணிட்டான்டா. ஏன் அதான் வடிவேல் ஜோக்கில் வரும்ல, இனிமேல் கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கும் போதெல்லாம் ஓ ஞாபகம் தான்டா வந்து போவோம் அப்படின்ற மாதிரி, இனிமேல் இந்த மாதிரி கெத்து காட்டும் போதெல்லாம் கோபி சுதாகர் ஞாபகம் தான் வருது அப்படின்றனால ஒன்றும் பண்ண முடியல. அதை முதல்ல நீக்கணும், ஏதாவது பண்ணி இது இப்போ இல்லாம பண்ணிருக்கன்றாங்களா, அந்த மாதிரி என்ன தெரிஞ்சா பிச்சை பித்தம் தெளியுன்ற மாதிரி தான் இருக்காங்க.
சார் நிச்சயமா. வழக்கறிஞர் தனுஷ்கோடியும் அவருடைய புகார்ல ஏதாவது சொல்லியிருக்காரு. ஒண்ணு இந்த வீடியோவை டெலீட் பண்ணணும், இன்னொன்னு இந்த பரிதாபங்கள் சேனலே தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
ம்
இவங்க வீடியோ டெலீட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? இந்த சேனலை தடை பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் ஒரு வாய்ப்பும் கிடையாது. அதாவது இவங்க வந்து மிரட்டி அவங்கள டெலிட் பண்ண வைக்கலாம் அப்படின்ற மாதிரி பல திட்டங்கள்லாம் போட்டிருப்பாங்க. அது எதுவும் செல்லுபடியாலும் தான் இது கொண்டு வராங்க.
ம்.
இந்த வழக்கெல்லாம் நீதிபதி எடுத்து சேனல்லாம் தடை பண்ணாருன்னா நீதிபதிக்கு அசிங்கம் அப்படின்றது வந்து நீதிமன்றத்துக்கு தெரியும். எல்லாரும் என்னென்ன மாதிரியான வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்காங்க, இது யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, இந்த எந்த சாதி அப்படிங்கிறதையும் குறிப்பிடலை.
ம்.
அதே போல் சாதியை உணர்வை தூண்டுறது மாதிரி இல்லை, சாதி ஒற்றுமையை தான் அந்த அதில் வந்து ஒரு நாலு வரி கலாய்க்கிற மாதிரி பேசினா ஒரு வரி மெசேஜ் சொல்ற மாதிரி கோபி பேசிக்கிட்டு தான் இருக்காரு.
ம். ம்.
அப்போ அதனால இதெல்லாம் வந்து எதுவும் செல்லுபடியாது. சேனல் சேனல் டெலிட் பண்ணுறதுலாம் ரொம்ப பெரிய விஷயம்.
அதுவுமே இங்க சட்டத்தின்படி இந்தியாவுக்குள்ள அப்படின்னா இந்தியாவுக்குள்ள அந்த சேனல் ஒளிபரப்பாகாதுன்னு தான் ஏதாவது தடை போட முடியும் ஒழிய உலக லெவல்ல தடை போட முடியாது.
ம்.
இந்த ஒரு வீடியோக்காக இந்திய அரசு வந்து முன் வந்து இந்த சேனலை தடை பண்ணுச்சுன்னா கோபி சுதாகர் பண்ற ஒரு பாப்புலரான ஆளை பகைச்சுக்கிட்டா என்ன ஆகும் அப்படிங்கிறது ஏற்கனவே அமர் பிரசாத் ரெட்டி விஷயத்துல தெரியும். அமர் பிரசாத் ரெட்டி வந்து லட்டு விஷயத்துல எங்க இங்க இருந்து ஆந்திரா போலீஸ் கமிஷனர்கிட்ட போய் திருப்பதி கமிஷனர்கிட்ட போய் புகார் கொடுத்தாரு. அது பயங்கரமான பேக் ஃபயர் ஆயிடுச்சு தமிழ்நாடு பாஜக அப்படின்னு இருக்கும்போது பாஜகவே முன் வந்து இதை வந்து நீக்கெல்லாம் செய்யாது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம். நிச்சயமா சார். இந்த கோபி சுதாகர் வீடியோ சர்ச்சை குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க சார். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.